ஓட் பண்றது அசல் அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னால் வரணும்னு நான் ஓட் பண்றது கூடாது இல்லை. ஒரு ஆள் வரணும்னா ஓட் பண்றது கூடாதா? கூடாது இல்லை. அதான் ஒரு ஆளை செலக்ட் பண்றது. ஆனால் அவர் வந்து என்ன செய்வாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஓட் பண்றது தான் பிரச்சனை. விளங்கிட்டா? இவர் வந்து என்ன செய்ய போறாரு, இவர் வந்து வட்டி ஹலாலாக்க போறாரு, இவர் வந்து விபச்சார விடுதி திறக்க போறாரு, இவர் வந்து சினிமா ஹால் எடுக்க போறாரு, இவர் வந்து விகாரைகள்லாம் கட்ட போறாரு, இவர் தர்கா கட்ட போறாரு, நீங்க தான் வரணும் அப்படின்னு அர்த்தம் என்ன? அதான் பிரச்சனை. விளங்கிட்டா? அப்ப இதுக்கு நம்ம நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம். எங்களை உதாரணமா இவர் வந்து விபச்சார விடுதி திறப்பார், இவர் சினிமா இது கோட்டை திறப்பாரு, இவர் தர்கா கட்டுவார், இவர் வந்து முஸ்லீம்களை கொள்வாருன்னா டக்குன்னு யாருக்கு ஓட்ட போட்டுறணும்? இவருக்கு ஓட்ட போட்டுறணும். ஏ இப்போ எங்களுக்கு பிரச்சனை, நீ வந்து எது நடத்துறதில்ல, இவன் வராமல் இருக்கணும், அவ்வளவுதான். யார் வராமல் இருக்கணும்? இவன் வராமல் இருக்கணும். பெரும்பாலும் சிறுபான்மை பிரதேசங்களில் நடக்கக்கூடிய இந்த ஓட் போடுதெல்லாம் இந்த அடிப்படையில் நடக்குது. எங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் என்பதில்லை, எவ்வளோ பாதிப்பு குறையும் என்றது, எவ்வளோ பாதிப்பை குறைக்கலாம் என்ற அடிப்படையில் அது நடக்குதே தவிர, நம்ம இதை விட்டோம்டா, நம்ம ஓட் போடாமல் விட்டோம் என்று சொன்னால் பாதிப்பு என்ன செய்யும், நம்மளுக்கு வரும் என்பதனால நம்ம ஓட் பண்றோமே தவிர, அந்த இடத்துல இவன் செயலை நம்ம ஆதரிக்கவும் இல்லை, அவன் செயலை நம்ம ஆதரிக்கவும் இல்லை. இவனால உயிர் போக போகுது, இவனால என்னது உயிர் போற சப்ஜெக்ட் எதுவுமே என்னது எங்களுக்கு இல்லை என்பதனால நம்ம என்ன செய்யறோம், இதுல வந்து ஓட்டிங் நடக்குதே தவிர இந்த இடத்துல நம்ம இதை எதையும் ஆதரிச்சு நடக்கல. மற்றபடி இப்படி ஓட் பண்ணா என்ன, ஒரு ஆள் போய் ஓட் பண்றாரு, ஓட் பண்ணு வந்தா தான் நம்ம நல்லா சினிமா பார்க்கலாம் அப்படின்னு ஒருத்தன் என்ன செய்யலாம், ஓட் பண்றான்னு வைங்களேன், அது என்னது, அது ஹராம். காரணம் என்ன, ஓட்டே என்ன அர்த்தம், ஒரு கெட்ட செயலுக்கான ஒருத்தனை நம்ம ஆதரிக்கணும்னு அர்த்தம். எனவே அது ஒரு அம்சம். இப்போ நான் டெமோக்ரஸின்னு வரேனே, ஜனநாயக ஆட்சியிட்ட என்ன, எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா 51% வந்தா அல்லது ஆட்சி வந்துடும். அதில் டெமோக்ரஸியோட பிரச்சனை 51 வாரதோ 49 வாரதோ அல்ல. டெமோக்ரஸி வரைவிலக்கு என்னன்னா மக்களால் மக்களை ஆளுதல், மக்களே தெரிவு செலக்ட் பண்றது. விளங்கிட்டா? செலக்ட் பண்ணி அந்த இடத்துல, அதாவது எப்படி வைங்களேன், ஒரு 90% மக்கள் இருக்கிறாங்க, 10% விடுங்க, 100% மக்களை 90% மக்கள் இருக்கிறாங்க. இவங்க தான் ஆட்சியாளரை தெரிவு செய்வாங்க, இவங்க தான் சட்டத்தை தெரிவு செய்வாங்க, இவங்க தான் நீதியை தெரிவு செய்வாங்க, இவர்கள் தான் எல்லாம். அதான் டெமோக்ரஸி. களவெடுத்தா என்ன செய்யணும், யார் முடிவு எடுப்பாங்க? இந்த 90% நபர்கள் தான். அதனால தான் பார்லிமெண்ட்ல பெரும்பான்மை எதிர்பார்க்கிறது. பார்லிமெண்ட்ல பெரும்பான்மை எதிர்பார்க்கிற எதற்காக வேண்டி? மக்கள் ஆதரித்து வந்தவர்கள் இவர்கள். எனவே இவங்க பெரும்பான்மை ஆகிறது மக்கள் பெரும்பான்மை ஆகிறதுக்கு சமம். அதனால இப்ப உதாரணமா களவெடுக்கின்ற பொழுது கை வெட்டுகின்ற சட்டம் ஒரு நாட்டில் இருக்கணும் வைங்களேன். டெமோக்ரஸியுடைய சட்டம் என்னன்னு சொன்னா, களவெடுத்தால் கை வெட்டுவதா இல்லையான்றதை யார் தீர்மானிப்பாங்க? இந்த பெரும்பான்மை, பார்லிமெண்ட்ல உள்ள பெரும்பான்மை தீர்மானிக்கும். வெட்டக்கூடாது, மக்களை மக்களால் ஆளுதல். எனவே அதை எடுத்துரு. இதுதான் டெமோக்ரஸி. அதாவது எந்த சட்டத்தை மக்கள் போடலாம், எந்த சட்டத்தை மக்கள் எடுக்கலாம், எந்த சட்டத்தை உருவாக்கலாம், எந்த சட்டத்தை இல்லாமலாக்க, எந்த ஆட்சியை கீழே நடக்குதா இல்லையா ரெண்டாவது விஷயம். டெமோக்ரஸியுடைய வரைவிலக்குன்னா அதுதான். எனவே அந்த அடிப்படையில் எடுத்தா இது பச்சை குஃபுர். அதனால தான் என்ன சொல்ல, இறையாண்மை பெற்ற ஆட்சியாளர்னு சொல்லுவாங்க. இறையாண்மை என்ற வார்த்தையில யூஸ் பண்ணுவாங்க. ஏன்? மக்கள் ஆள்றதானே. டோட்டல் இறைமை யாருக்கு கொடுத்துக்கிறோமா? அந்த இறைமையை கொடுத்துக்கிறோம் ஆட்சியாளர் ஜனாதிபதிக்கு. அவர் தான் எல்லாமே. வேண்டிய சட்டத்தை போடலாம், வேண்டிய சட்டத்தை போடலாம். எந்த அளவுக்கு ஆயிட்டுன்னு சொன்னா, அந்த மக்கள் பெரும்பான்மை வச்சு இலங்கை பௌத்த நாடா அறிவிச்சாங்களே, இலங்கை வந்து சும்மா தான் இருந்தது, பௌத்த நாடாக ஆதி வச்சது எப்படி தெரியுமா? இந்த 3ல் 2 பெரும்பான்மை வச்சு தான். மக்களுடைய பெரும்பான்மையான மக்கள் இது பௌத்த நாடாக கொண்டு விரும்புறாங்க. அதான் அர்த்தம் அது பார்லிமெண்ட்ல. அவங்க இப்போ பௌத்த நாடு, இப்போ பௌத்த நாடு இலங்கையில் பேர் வந்ததுக்கான காரணம் அதுதான். ஆனால் பௌத்த நாடுன்னு வந்து ஓரளவு நல்ல மன நினைக்கிறோம். இப்போ நம்ம இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா அங்கே வந்து செக்யூலரிசம் என்ன, மதச்சார்பின்மை. ஆனால் என்ன அநியாயம் நடக்குது, மதச்சார்பின்மைன்னு சொல்லிக்கண்டு எல்லா மதத்துக்கு எதிரான வேலை தான் என்ன செய்யறான் அங்கே செஞ்சு கண்டிக்கிறான். இவன் பௌத்த நாடுன்னு போட்டதுனால இவன் பயந்து கண்டிக்கிறான், நம்மளுக்கு பௌத்தத்தால தான் நம்ம இந்த அநியாயமெல்லாம் செய்யறோம்னு வந்துடக்கூடாதுக்காக வேண்டி என்னது அதில் கொஞ்சம் கவனமாக்கிறான், கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்தாலும். எனவே பேரை வச்சு தான் குடும்பம் நடக்கும்ன்றது இல்லை. ஆனால் இந்த 3ல் 2 பெரும்பான்மை வச்சு தான் எல்லாரையும் தீர்மானிப்பான். ஒத்தனை தூக்குறது, மரண தண்டனை கொண்டு வரணுமா இல்லையா, என்ன செய்யணும்? 3ல் 2 பெரும்பான்மை என்ன செய்யணும், அதுக்கு ஆதரிக்கணும். விளங்கிட்டா? அப்படி அதான் எப்படியோ பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவு. இஸ்லாமிய ஆட்சி அது, இது இஸ்லாமிய ஆட்சி அல்ல. இந்த டெமோக்ரஸி சொல்லல. ஆட்சி இஸ்லாம் சொல்லக்கூடிய ஜனநாயகம் வச்சுக்கொள்வோமே. என்ன ஆட்சியை நீ தீர்மானிக்க கூடாது, என்ன சட்டம் நீ தீர்மானிக்க கூடாது, எது கூடும் கூடாதுன்னு நீ தீர்மானிக்க கூடாது, எப்படி வணங்கணும் எடுத்த நீ தீர்மானிக்க கூடாது. அதெல்லாம் யார் தீர்மானிக்கும்? குர்ஆனும் சுன்னாவும் தீர்மானிக்கும். அல்லாஹ்வுடைய வகை என்ன செய்யும் தீர்மானிக்கும். நீ யாரை தீர்மானிக்கலாம் தெரியுமா? இதையெல்லாம் சரியா யார் நடைமுறைப்படுத்துவான்றதை தீர்மானிக்கலாம். இதையெல்லாம் யார் சரியாக நடைமுறைப்படுத்துவான் என்றதை தீர்மானிக்கலாம் என்பதுதான் இஸ்லாமிய ஆட்சி. ஜனநாயகம் வச்சுக்கவே கூடாது. சரியா? இது அப்படி இல்லை. எது களவெடுத்தா கை வெட்டணுமா இல்லையான்றதை நீ தீர்மானிப்பாய், யார் வெட்டணும்ன்றதை நீ தீர்மானிப்பாய். ரெண்டு கடையில பெரிய என்னது டிஃபரெண்ட் என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும். ஓட் போடக்கூடாதுன்றது அடிப்படையில் இந்த அடிப்படையில் தான். ஆனா இங்க நம்ம நாடுகளில் போடக்கூடிய ஓட்டு என்பது இதல்ல, நான் சொல்லிட்டேன், இந்த காரணமா போடல, பாதிப்பை குறைக்கிறதுக்கு தான் பெரும்பாலும் என்ன செய்யறாங்க போடுறாங்க. ஆனா இந்த எண்ணக்கரு எல்லா மக்கள்கிட்ட இருக்குதாண்டா அது இல்லதான். இந்த எண்ணக்கரு எல்லா மக்கள்கிட்ட இருக்குதான்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் முஸ்லீம்களுக்கு ஆதரிக்கிற நேரத்தில் பேசுற பேச்சுக்களை பார்த்தா அந்த மாதிரியெல்லாம் என்னது இல்லை என்பது தெளிவு. ஆனா இந்த எண்ணக்கருவுல தான் என்ன செய்யணும், ஒரு முஸ்லீம் ஓட் போடணும் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும்.